இன்றைய நிகழ்ச்சியின் மூலம் 104 கோடியே 73 லட்சம் ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்ட கட்டிடங்களை திறந்து வைத்தும் கட்டப்படவிருக்கிற கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சிறப்பித்திருக்கிறார்கள். இந்த சேலத்தை பொறுத்தவரை இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி பல்வேறு துணை சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கான கட்டிடங்கள் தொடர்ச்சியாக திறந்து வைக்கப்பட்டு வருகிறது. 24 ஆரம்ப சுகாதார நிலையங்களில் புறநோயாளிகளுக்கான பிரிவு கட்டிடங்கள், வட்டார பொது சுகாதார அலகு கட்டிடங்கள், மருத்துவ அலுவலர்களுக்கான குடியிருப்புகள், செவிலியர்களுக்கான குடியிருப்புகள் என்று 24 கட்டிடங்களை 24 ஆரம்ப சுகாதார நிலையங்களில் கட்டி முடித்து திறந்து வைத்திருக்கிறோம். அதற்கான மதிப்பீடு என்பது 11 கோடியே 56 லட்சம். அதேபோல் 13 இடங்களில் துணை சுகாதார நிலைய கட்டிடங்கள் 3 கோடியே 15 லட்சம் செலவில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. ஆத்தூர் துணை சுகாதார பணிகள் அலுவலகத்தின் கட்டிடம் ஒரு 1.5 கோடி செலவில், மேட்டூர் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் பன்முக உயர்தர தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம், சங்ககிரி அரசு மருத்துவமனையில் கலப்பு உயர் தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம், ஓமலூர் அரசு மருத்துவமனையில் கலப்பு உயர் தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம் என்று பல கட்டிடங்கள் ஏற்கனவே திறந்து வைத்திருக்கிறோம். எடப்பாடி அரசு மருத்துவமனையை பொறுத்தவரை 48 படுக்கைகள் கொண்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் கவனிப்பு பிரிவுகள், தீவிர சிகிச்சை பிரிவுகள், அறுவை சிகிச்சை அரங்கங்கள் என்று 5 கோடியே 16 லட்சம் செலவில் கட்டப்பட்ட கட்டிடத்தையும் ஏற்கனவே திறந்து வைத்திருக்கிறோம். ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் கண் சிகிச்சைக்கான ஒரு அறுவை அரங்கு கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நான் சொன்னது போல சேலம் மோகன் குமாரமங்கலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் PET CT scan அமைப்பதற்கும், லேப்ரோஸ்கோபி கருவி அமைப்பதற்கும், கேத்லாப் கருவி அமைப்பதற்கும் 19 கோடியே 58 லட்சம் செலவிடப்பட்டு அவைகளெல்லாம் பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. இது மட்டுமல்லாது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஜூன் திங்கள் 6ஆம் தேதி 2023 ஜூன் திங்கள் 6ஆம் தேதி நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் என்கின்ற வகையில் ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு உதவியாளர், ஒரு சுகாதார ஆய்வாளர் என்று 4 பணியிடங்களோடு புதிய மருத்துவமனைகள் சேலம் மாவட்டத்திற்கு 35 அமையும் என்று அறிவித்தார்கள். அப்படி அறிவிக்கப்பட்டதில் இதுவரை 25 மருத்துவமனைகள் பயன்பாட்டிற்கு, 28 மருத்துவமனைகள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. சேலம் மாநகராட்சியை பொறுத்தவரை 25 இடங்களில் கட்டப்பட்டு அவைகள் மக்களின் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. அதேபோல் ஆத்தூர், எடப்பாடி, மேட்டூர் ஆகிய பகுதிகளில் 3 மருத்துவமனைகள், ஒட்டுமொத்தமாக 35 அறிவித்து 28 மருத்துவமனைகள் மக்களின் பயன்பாட்டிற்காக கடந்த ஜூன் திங்கள் 6ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் திறந்து வைத்தார்கள். மீதமிருக்கிற 7 மருத்துவமனைகளும் கட்டும் பணிகள் முடிவடையும் தருவாயில் இருக்கிறது. மிக விரைவில் அவர்களுக்கான பணி நியமனங்கள் நடைபெற்றதற்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் திறந்து வைக்கப்படும். இப்படி சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாகவே எல்லா மாவட்டங்களிலும் மருத்துவத்துறைக்கு சம்பந்தமான கட்டிடங்கள் தொடர்ந்து கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் 8713 துணை சுகாதார நிலையங்களும் 2286 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கிறது. இதில் ஒரு 1500 கட்டிடங்கள் பயன்படுத்தவே முடியாத நிலையிலும் ஒரு 1000 கட்டிடங்கள் வாடகை என்கின்ற அளவிலேயும் ஒரு 2500 கட்டிடங்கள் இவற்றில் சீரமைத்து கட்டுவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இப்போ அந்த 15 நிதி ஆணையத்தின் நிதி ஆதாரத்தோடு இன்றைக்கு பொதுப்பணித்துறையினர் பயன்படுத்தவே முடியாது என்கின்ற நிலையில் இருக்கிற கட்டிடங்களின் பட்டியலை தரும்போது அந்த கட்டிடங்களை பிரியாரிட்டி அடிப்படையில் அவைகள் கட்டித்தரும் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மருத்துவத்துறையின் வரலாற்றில் வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு அதனுடைய கட்டமைப்பு மிக வேகமாக வளர்ந்து வருகிறது.
முதலமைச்சர் பேசும்போது சொன்னார், எய்ம்ஸ் மருத்துவமனை மீண்டும் கட்டுமான பணிகள் தொடங்கியிருக்கு, இது தேர்தலுக்காக அப்படின்னு. அதுக்கான காலக்கெடு ஏதாவது இருக்கா? எப்போ முடிக்கப்படும்?
அதாவதுங்க, இப்போ இந்த கட்டடம் கூட ஜெய்கா நிதி ஆதாரத்தின் கீழ் கட்டப்பட்டது. ஜெய்கா என்பது ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை. இது ஜப்பான் நாட்டிலே டோக்கியோவில் தலைமையகமாக கொண்டு இயங்கி வருகிற ஒரு பன்னாட்டு நிதி முகமை அது. இப்போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் துணை முதல்வராகவும் உள்ளாட்சித்துறையின் அமைச்சராகவும் இருந்தபோது தான் காவிரி கூட்டு குடிநீருக்காக போய் அங்கே நிதி ஆதாரத்தை பெற்று வந்து அந்த திட்டத்தை தொடங்கினார். அவர் துணை முதலமைச்சராக உள்ளாட்சித்துறையின் அமைச்சராக இருந்தபோது தான் சென்னையில் மெட்ரோ ரயிலுக்காக கடன் பெற்று அதை தொடங்கி வைத்தார். இப்போ அவங்க ஜெய்கால ஒரு சிஸ்டம் என்னன்னா ஸ்டேஜ் பை ஸ்டேஜ். இப்போ அந்த ஒரு வேலை ஆரம்பிக்கிறோன்னு சொன்னால் நில எடுப்பு முடிஞ்சிச்சான்னு பார்ப்பாங்க, அப்போ ஒரு தொகை ஒதுக்குவாங்க. நில எடுப்பு முடிஞ்சிட்டு காங்கிரீட் இதை பள்ளம் தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்களா, பெட்டு காங்கிரீட் பெட் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்போ ஒரு ஸ்டேஜுக்கு ஒதுக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து லிண்டல் வரைக்கும் போச்சா, சீலிங் போட்டாங்களா, அடுத்த ஃப்ளோர் போதா, கட்டி முடிச்சிட்டாங்களா, எக்யூப்மெண்ட் வாங்க போகிறாங்களா, இந்த மாதிரி ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் நிதி ஒதுக்குவாங்க. அந்த வகையில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னால் மதுரையில் இதே போன்றதொரு நிகழ்ச்சியில் காணொலி வாயிலாக அவர் சென்னையிலிருந்து திறந்து வைத்து நான் மதுரையில் கலந்து கொண்டேன். 342 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட ஜெய்கா கட்டிடத்தை திறந்து வைத்தார். இன்னைக்கு இப்போ 42 கோடி ரூபாய் இதை திறந்து வைக்கிறார். நாளை மறுநாள் 13ஆம் தேதி கோவையில் 330 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட கட்டிடங்களை திறந்து வைக்கவிருக்கிறார். இதெல்லாமே ஜெய்கா நிதி ஆதாரத்தின் கீழ் கட்டப்பட்ட கட்டிடங்கள். இதுக்கு என்ன காரணம்னா, இப்போ நான் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் தமிழ்நாட்டில் நடக்கிற இந்த வேலைகள் அவர்கள் கண்காணிக்கிறார்கள். இதையும் கடந்து போன வருஷம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்னையும் துறையின் செயலாளரையும் ஜப்பானுக்கு அனுப்பினார், டோக்கியோவுக்கு அனுப்பினார். நாங்கள் போய் அந்த டோக்கியோவில் இருக்கிற துணைத் தலைவரை நேரடியாக சந்தித்து எந்தெந்த பணிகளுக்காக நிதி ஆதாரம் பெறப்பட்டது, எந்தெந்த வகைகளில் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் சொல்கிறோம், விடுவிக்கிறாங்க. கட்டடம் கட்டியாச்சு, முடிச்சாச்சு. ஒன்றிய அரசு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கும் அப்படி தான், அங்கே தான் கடன் வாங்குறாங்க. கடன் வாங்குறவங்க அதை ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் ப்ரூவ் பண்ணாங்கன்னா இந்நேரம் கடன் ஃபுல்லாக வந்திருக்கும், கட்டியும் முடிச்சிருக்கலாம். ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் கட்டவும் இல்லை, அதை ப்ரூவ் பண்ணவும் இல்லை. அதுக்கான முயற்சிகள் ஒன்றிய அரசு எடுக்கலை. அதனால தான் இது வரைக்கும் அது நடக்கலை. நன்றி.